ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, கிராமத்து வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தேன். அப்போ வந்து சரின்ட்டு எங்கள் வீட்டுக்கு கொட்டாய்க்கு பின்னாடியே வந்து தூதுவளைக்கீரை இருந்தது. ரொம்ப சளியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. உண்மையுமே பசங்களுக்கும் சளி, எனக்கும் சளி. சரி, ரொம்ப நாளாக வந்து இதை பறித்து துவைய அரைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் கூட செய்யவே முடில. சரி, இன்றைக்கி அரைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போனப்போ பறிச்சுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பூவோடு எப்படி இருக்குன்னு. இந்த இது இப்படி வயலட் கலரில் இருக்கும் இந்த பூவு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நான் இலையை வந்து பிச்சுக்கிட்டு இருக்கேன். பூவும் நிறையா பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருந்தது. அதை வச்சு சூப்பும் செய்யலாம். இதில் வந்து இந்த தூதுவளையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கிராமத்தில் இது ரொம்ப நிறைய கிடைக்கும். வேலிகளில், டவுனில் வந்து சந்தையில் விற்பாங்க, இல்லைன்னா வந்து மார்க்கெட்டில் விற்பாங்க. கிடச்சிதுன்னா கண்டிப்பாக துவையல் செஞ்சு வச்சிங்க. டெய்லியும் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே ரொம்ப நல்லது. இது வந்து எப்படி செய்கிறதுன்னா, நான் வந்து ஆஞ்சி முள்ளோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து முள் எடுக்கணுன்னா ரொம்ப நா நேரம் ஆகும்னு சொல்லிட்டு, இது வந்து துவையல் தானே, அதனால் அப்படியே அரைக்கலான்னு சொல்லி பாட்டி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இலைய எடுத்து வச்சுக்கிட்டேன். வந்து நான் மண் சட்டியில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து எல்லா எதில் கிடைக்குதோ அதில் செய்யுங்க, வாணலில் கிடைச்சாலும் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு, இஞ்சி, பட்டை மிளகா, உளுந்து, கடலப்பருப்பு, இது எல்லாமே த எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துங்க பொன்னிறமாக. உண்மையாலுமே வறுக்கும் போதே நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாகவும் இருந்தது, நல்லா மணமாக இருந்தது வறுக்க வறுக்க. நான் வந்து அந்த முழு பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுக்கிட்டேன், ஒத்த பூண்டை தான் போட்டேன். ஏன்னா வந்து ஒரு அஞ்சாறு இருந்தது, மீதியை கொடுத்துட்டேன். லைட்டாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வறுத்துங்க. இதில் வந்து நீல வாக்கில் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இந்த முறையில் ஃபஸ்ட் இந்த முறையில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு பச்சை மிளகா, மேலே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். திரும்ப திரும்ப நீங்களும் செஞ்சு சாப்பிட்ணுன்னு உங்களுக்கே தோணும். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இலையை போட்டுக்கலாம், தூதுவளையை நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து அம்மியில் வச்சு அரைக்க போகிறேன். ஏன்னா மிக்சியில் போட்டு அரைக்கல, ஏன்னா அம்மியில் அரைச்சி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால் அம்மியில் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாதி மையல் தான் மஞ்சிருக்கு, இன்னும் இருக்குது. அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். உண்மையாலுமே வந்து மிக்சியில் அரைச்சாலும் அம்மியில் அரைச்சி சாப்பிட்ற டேஸ்ட்டு எதுலேயும் வராது. நான் அதே அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் தாளிக்கிறதுக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு மாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. தூதுவளையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. சளி, இருமல் எல்லாமே போகும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சோண்டு கரு கடுகு, பட்டை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிங்க. நல்லா தாளித்ததுக்கப்புறம், நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், தூதுவளை, அதை வந்து திருப்பி வந்து அந்த தாளிச்சத்துலேயே எடுத்துகிட்டு போய் வைங்க. வச்சு அதை வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லா கிண்டணும். ஏன்னா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வரைக்கும் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஆனால் வந்து நான் வந்து நார்மல் கோல்டு வின்னர் எண்ணெயில் தான் செஞ்சேன். உண்மையிலுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. ஒரு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அதோட சாதத்தில் வந்து இது வந்து சுடு சாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா டெய்லியும் ஒரு ஸ்பூன் வந்து எந்த சாப்பாடாக இருந்தாலும் தொட்டுங்க, அவ்வளோ நல்லது. நான் வந்து பிசைஞ்சி சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். உண்மையிலுமே வந்து நல்லா இருந்தது. பாருங்கள், இன்றைக்கி நான் சாப்பாடு வந்து தூதுவளை சாப்பாடு தான் சாப்பிட்றேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.